அதாவது prakashrajங்கிற ஒரு தனி மனிதன் பேசிடலாம், எங்கே ஈடுபடுற போகிறது இல்லை.
ம்.
அந்த ஆள் இது நாள் வரைக்கும் என்னென்னமோ பேசி தான் பார்க்குறான், இருக்கிற இடம் தெரியாமல் ஒவ்வொரு இடத்துல போய் ஒவ்வொரு இதாக வாய் வைக்கிறான் அந்த ஆள். கேட்டீங்களா? இது நடைமுறைக்கு முன்னாடி நடந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு யூகம் தான் ஒழிச்சு, இப்போ தான் வந்து திருப்பதி லட்டுல வந்து சர்டிஃபிகேட்டை கொடுத்தான், பார்த்தான் செஞ்சான்னு வந்துடுறான். இவ்வளோ வருஷ காலம் இல்லாத அதை அவன் செஞ்சானா, இல்லை வந்த ஆட்சி chandrababunaidu ஆட்சியில் வேணும்னே அவனை பழிவாங்குற கூட செய்கிறாங்களாங்கிறதுக்கு ஆண்டவன் தான் சாட்சி.
இது அது அது ஆந்திரா அரசியல், அதை விட்டுருங்க.
ஆமாம்
நான் என்ன சொல்றேன்னா, எந்த ஒரு தனி மனிதனையோ ஒரு மதத்தையோ இழிவுபடுத்தக்கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லுது.
ஆமாம்.
அப்படி இருக்கும்போது ஒரு உங்களுக்கு கடவுள் நம்பிக்கையே கிடையாது, இல்லாதவங்க இருக்கிறவங்க மத நம்பிக்கை உள்ளவங்களை இழிவுபடுத்தி பேசுறதை எப்படி பார்க்குறோம், எப்படி நம்ம வந்து எடுத்துக்கிறதுன்னு கேட்குறோம்.
அதாவது அதாவது என்ன அப்படின்னா, இது இதே குறிக்கோளாக வச்சு சில பேர் செயல்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது தமிழர்கள், தமிழ்நாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டா தமிழர்கள் எல்லா மதமும் ஒன்று தான். ஆனால் இது வந்து என்ன அப்படின்னு குறிப்பிட்ட மதத்துக்காரனை பழி வாங்குற போகிற சில தீய எண்ணங்களை உருவாக்குறாங்க. அது நடைமுறைக்கு சாத்தியப்படாது.
அதுதான் இப்ப நீங்க எவ்வளவு சூப்பரா சொல்லிட்டீங்க. இப்ப உங்களுக்கு தான் நம்பிக்கை இல்லாதவங்க நம்பிக்கை இருக்கிறவங்கள கொச்சப்படுத்துறதை எப்படி பாக்குறீங்கன்னு கேட்குறேன்.
அதாவது என்னென்ன வேணுங்கிற வந்து செயல்முறையில் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு உள்ள அரசியல் பின்னணியில தான் எல்லாமே நடக்குது.
தூண்டி விடுறாங்களா?
இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து இந்த மாதிரியெல்லாம் எதுவுமே கிடையாது. இப்போ வர வர என்ன அப்படின்னு கேட்டால், கலி காலங்கள் கலியுக காலமாயிருச்சு. அதை வந்து அரசியல்வாதிகள் பயன்படுத்திக்கிறாங்க.
இல்ல, இப்ப mohanji அவர்களை வந்து உடனடியா போய் கைது பண்ண அதே அரசாங்கம், இதுவும் தவறு தானே.
ம்
இவங்க பேசியிருப்பதும் பியூஷ் மனிஷா இருக்கட்டும், முட்டாள்தனம் தானே.
மக முட்டாள்தனம் முட்டாள்தனம்.
அப்ப ஏன் இவங்க மேல நடவடிக்கைகள் எடுக்கலன்ற அந்த கேள்வி வருது இல்லை.
அதை வந்து இது கோர்ட்டு தான் பதில் சொல்லணும். தமிழ்நாடு பொறுத்தளவுக்கு வந்து இன்னைக்கு நடக்கிற தமிழ்நாடு அரசு தூண்டுதல் அதை நடந்துருந்துச்சுன்னு கேட்டோன்னு கேட்டோம்னா அவர் இவங்க மேலே நடவடிக்கை எடுக்க முடியாது இல்லையா?
இவங்க ஆதரவு தமிழக அரசுக்கு ஆதரவா இருக்கிறதுனால இவங்க மேல நடவடிக்கை எடுக்கலன்னு நினைக்கிறீங்க.
நடவடிக்கை எடுக்க முடியாது. ஆமாம்.
சரி சார். இப்ப இதே மாதிரி அதிமுக அரசாங்கம் நடக்கும்போது பல சினிமா நடிகர்கள், சித்தார்த்த அவர்களா இருக்கட்டும், கார்த்தி அவர்களா இருக்கட்டும், நிறைய பேர் குரல் கொடுத்தாங்க, இந்த ஆட்சி வந்து இந்த மாதிரி அலங்கோலமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
இன்னைக்கு திமுக அரசாங்கத்திலையும் அதே பல நடந்துட்டே தான், குறைகள் இருந்துட்டே தான் இருக்கு.
குரல் கொடுக்குறாங்க.
ஆனா இவர்கள் குரல் வந்து ஒலிக்கிறதே இல்லைன்றத அந்த கேள்வி எழும்பிட்டே இருக்கு எல்லாருக்கிட்டையும்.
அதாவது என்ன, பத்திரிக்கை உலகத்தில் இருக்கிற ப முக்கால்வாசி பேரை அமைக்கிறாங்க, வெளியில் வர்றதில்லை அரசாங்கம்.
அரசாங்கம்
ரெண்டாவது வந்து அரசாங்கம் வந்து என்ன அப்படின்னு கேட்டால், முக்கியமான பத்திரிகையாளர்களை பூரா விலைக்கு வாங்கின மாதிரி வாங்கிட்டாங்க.
பத்திரிகையாளர்களையே ம்
இல்லை இருக்கிற நிருபர்கள் பூரா வந்து என்ன இருக்காங்க சொல்லுங்க?
ம்
நிருபர்களை கூப்பிட்டு பத்து பேரை வச்சு ஒரு இது நடத்துகிறாங்க. ஆளுக்கு ஒரு கவரை கொடுத்தோன்னா வாங்கிட்டு அவங்ககிட்ட போயிடுறாங்க. யார் முயற்சி செஞ்சு இந்த மாதிரி இந்த முத வந்து ஹிந்து பத்திரிக்கை இருந்துச்சு, அவர் ஸ்ரீராம் சார் பண்ணார் அப்படி. அதே மாதிரி டைம்ஸ் ஆஃப் இந்தியா இருந்துச்சு, அவங்க போன இன்னைக்கெல்லாம் அதெல்லாம் எங்கே
பத்திரிகையெல்லாம் வந்துட்டு இருக்கு, செய்திகளை போட்டுட்டே தான் இருக்காங்க.
போட்டுக்கிட்டு இருந்த என்னங்க என்ன நடைமுறை?
ஆனா இந்த சினிமா நடிகர்கள் இந்த ஆட்சியை பத்தி எதுவும் பேசாமலே இருக்காங்களேன்றத கேள்வி
பேசாம இருக்கிறது காரணம் என்னன்னு கேட்டால், வாய்ப்பூட்டு சட்டம் மாதிரி udhayanithi ஸ்டாலினுடைய அராஜகம் ஜாஸ்தி.
ஜாஸ்தியா இருக்கு.
ம் இன்னைக்கு எந்த படம் தான் இன்னைக்கு விஜய் வந்து ஒரு தனி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு காரணமே இவருடைய படத்தை வந்து முடக்கிறது, இவரை வந்து மிரட்டுறது, உருட்டுறது, இந்த ஒரு காரணத்தினால தான் சில பேர் வந்து உங்களுக்கு இருக்கிற ஒரு இதுக்கு நீங்களே ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டா இவங்க வந்து உங்க இதில் தலையிட முடியாது.
ம்.
ஏன் விஜயகாந்த் பண்ணாங்க, விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் எல்லாம் உடங்கி போயிட்டாங்க.
ம்.
அது மாதிரி எல்லா அரசியல் தான்,
அரசியல் தான். இப்ப நீங்க இந்த ஒரு நாலு வருஷம் ஆக போகுது இந்த திமுக அரசாங்க ஆட்சி, இதை எப்படி பாக்குறீங்க? நிறைகள் என்ன, குறைகள் என்ன?
குறைகள் தான் நிறைய இருக்கு. அதாவது என்ன அப்படின்னா கற்பழிப்பு கலாச்சாரம் பெருகி போச்சு, கொலை கலாச்சாரம் பெருகி போச்சு, ரவுடிசியம் பெருகி போச்சு. இன்னைக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ரவுடிசியத்தில் வந்து அது யார் ஏதாவது தூண்டுதல் பேரில் லீக் அவுட் ஆயிருமான்னு அவங்கள என்கவுண்டர் மூலியமாக கொன்றாங்க.
ம், ம்.
இதுதான் இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்கு.
ஓகே.
இன்னைக்கு சிடி மணியை கூட பேப்பரில் பார்த்தோம், அவர் ஆந்திராவில் அரெஸ்ட் பண்ணுறாங்க.
ஆமா,
சிடி சிசிடிவி கேமராவில் தெரியுது, வேற எப்படி இவங்க சுட்டாங்கங்கிறது தெரில.
தெரியல.
அது மாதிரி எல்லாமே வந்து இன்னைக்கு உள்ள அரசாங்கம் ஒரு அராஜக அரசாங்கம் மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு.
ராஜா அரசு தான்.